அத்தியாயம் இருநூற்று தொன்னூற்று நான்கு மாயத்தோட்டம் பாகம் மூன்று. ஹான் கியான் தயக்கத்துடன் பதிலளித்தார், இது நிச்சயமாக ஒரு அற்புதமான வாய்ப்பு, ஆனால் இந்த பையன் என்னை உண்மையிலேயே அமைதியின்றி வைத்திருக்கிறான். எட்டாவது நிலையில் உள்ள மூன் டெமனை எதிர்த்து நின்றவன் இப்போது சில டெமன்கள் இந்த போட்டியில் வருவதை நினைக்கும்போது எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கிறது. லிங் சியாவோ ஆச்சரியத்துடன் பதிலளித்தார், நீ சொன்னது உண்மையென்றால் இந்த இரு இளைஞர்களும் உங்கள் இரு கோவில்களின் எதிர்கால வாரிசுகளாக இருப்பார்கள். ஆனால் அதில் ஆச்சரியமில்லை. இந்த பையன் ஹாவோசென் இருபது வயது ஆகும் முன்பே ஆறாவது நிலையை தாண்டிவிட்டான். உண்மையான நைட்டின் உணர்வு அவனிடம் இருக்கிறது. அரிய மேதை என்று சொல்லலாம். ஹான் கியான் கவலையுடன் கேட்டார், பெரியவரே லிங், உங்கள் பிரீஸ்ட் கோவிலைச் சேர்ந்தவர்களுக்கு மாயத்தோட்டத்தை பற்றி நன்றாக தெரியும். ஒரு விஷயத்தை தெளிவாகச் சொல்லுங்கள். அது எந்த அளவுக்கு ஆபத்தானது? லிங் சியாவோ புன்னகையுடன் பதிலளித்தார், நீங்களும் உண்மையை சொல்லுங்கள். ஏன் இந்த இரு பிள்ளைகளை மட்டும் உங்கள் கோவில்களின் ஒரே வாரிசுகளாக தேர்ந்தெடுத்தீர்கள்? திறமை ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் ஒரே வாரிசு என்பது உங்கள் கோவில்களுக்கு மிகவும் ஆபத்தானது. வேறு ஏதோ காரணம் இருக்க வேண்டும். அவர்கள் முழுமையாக வளர்ந்தாலும் வேகமாக வளர்ந்தாலும் குறைந்தது பத்து ஆண்டுகள் ஆகும். டெமன் ஹன் ஸ்குவாட்களின் பணிகள் எப்போதும் ஆபத்து நிறைந்தவை. ஹான் கியானும் யிங் சுயிஃபெங்கும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இறுதியாக யிங் சுயிஃபெங்கு பேசினார், சரி, நாம் அனைவரும் உயிரை பணயம் வைத்து ஒன்றாக போராடிய பழைய சகோதரர்கள். நீங்கள் பிரீஸ்ட் கோவிலின் துணைத் தலைவர். உங்களிடம் உண்மையைச் சொல்வதில் தவறில்லை. ஹான் கியான் கையை அசைத்து ஐவரையும் ஒரு புனித மேலங்கியால் சூழ்ந்து லாங் ஹாவோசனை பார்த்து, இவரிடம் உன் வயதைச் சொல் என்றார். லாங் ஹாவோசன் பதிலளித்தான், இந்த இளையவன் இந்த ஆண்டு பதினைந்து வயதாகிறேன். கையேர் விரைவில் பதினைந்து ஆகப்போகிறாள். லிங் சியாவோ தலைமுறையின் சில புனிதர்களில் ஒருவராக இருந்தாலும் வாயை பிளந்தார். பதினைந்து வயது. பதினைந்து வயதில் ஆறாவது நிலையை தாண்டிவிட்டாயா? பரலோகமே! நீங்கள் எந்த ரகசிய முறைகளையும் பயன்படுத்தவில்லை என்றால் உங்கள் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலின் திறன் எவ்வளவு உயர்ந்தது? ஆறு பெரிய கோவில்களுக்கு மிக வேகமாக முன்னேற விரும்புவோருக்கு சில ரகசிய முறைகள் இருந்தன, ஆனால் அவை பிற்காலத்தில் பயிற்சியை கடினமாக்கும். ஹான் கியான் பதிலளித்தார், நீங்கள் முக்கியமான கேள்வியை கேட்டுவிட்டீர்கள். ஹாவோசெனின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்றேழு, கையேரின் ஆற்றல் நூறு. ஒளியின் வாரிசு, அசாசின்களின் மகாராணி என்று இந்த பெயர்களை முன்பு கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பங். லிங் சியாவோ தன் நெற்றியில் முஷ்டியால் அடித்தார். உடனே ஹான் கியானையும் யிங் சுயிஃபெங்கையும் பார்த்து கையை அசைத்து, கொஞ்சம் யோசிக்க விடுங்கள், எனக்கு தலை கிறுகிறுக்கிறது.
இந்த ஒளியின் வாரிசின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்றேழு. அசாசின்களின் மகாராணி முந்தைய வாரிசின் பரம்பரையை முழுமையாக பெற்றிருக்கிறாளா? ஹான் கியானும் யிங் சுயிஃபெங்கும் ஒரே நேரத்தில் தலையசைத்தனர். லிங் சியாவோ விரைவாக மனதை ஒருமுகப்படுத்தி லாங் ஹாவோசனை உற்று பார்த்து பின்னர் கையரை பார்த்தார். அவர் கண்கள் ஆட்டுக்குட்டிகளை பார்க்கும் பெரிய கெட்ட ஓநாயின் கண்களைப் போல் இருந்தன. குறிப்பாக லாங் ஹாவோசனை பார்க்கும்போது அவர் கண்களில் பொறாமை தெரிந்தது. பெரியவர் ஹான். லிங் சியாவோவின் வாக்கியத்தை ஹான் கியான் உடனே தடுத்தார். எதுவும் சொல்லாதே, நம் உறவு கெட்டுவிடும். அது முடியாது என்பது உனக்கு தெரியும். லிங் சியாவோ கோபமாக பதிலளித்தார். நான் இன்னும் எதுவும் சொல்லவில்லை. எப்படி உனக்கு தெரியும்? ஹான் கியான் மூக்கை உருமினார். நீ மட்டுமல்ல, பெரியவர் லிங் கேட்டாலும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நைட் கோவிலைச் சேர்ந்த எவரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் கேட்ட அனைத்தையும் சொன்னேன். இப்போது மாயத்தோட்டத்தை பற்றி விரைவாக பேசு. ஒளியின் வாரிசும் அசாசின்களின் மகாராணியும் கூட்டணிக்கு எவ்வளவு முக்கியம் என்பது உனக்கு தெரியும். அவர்கள் வளர்ந்தால் ஒரு நாள் டெமன்களுக்கு எதிராக உண்மையான தாக்குதலை தொடங்குவார்கள். லிங் சியாவோ தன் நெஞ்சை தொட்டு மற்றொரு ஆழ்ந்த மூச்சு விட்டு லாங் ஹாவோசனை பார்க்கும் பொறாமையை மெல்ல அகற்றினார். முதலில் லாங் ஹாவோசனை சந்தித்தபோது இருந்த கடுமையான முகம் முற்றிலும் மறைந்தது. தன்னை அமைதிப்படுத்தி புன்னகையுடன் கூறினார், ஹாவோசென், நீ ஒரு காவல் நைட் என்று கேள்விப்பட்டேன். குணப்படுத்தும் பணியில் உனக்கு ஆர்வம் இருக்கிறதா? ஹான்கியான் உண்மையிலேயே கோபமடைந்தார். லிங் சியாவோ, இப்படியே பேசிக்கொண்டிருந்தால் பெரியவர் லிங்கிடம் புகார் செய்வேன். லிங் சியாவோ அவரை ஒரு பார்வை பார்த்து, போய் புகார் செய். என் தந்தை உன்னை கவனிப்பாரா என்று பார்ப்போம். ஒரு விஷயம் சொல்கிறேன் ஹாவோசென், எப்போது வேண்டுமானாலும் நைட் பாதையை விட்டு விலகி எங்கள் பிரீஸ்ட் கோவிலுக்கு வா. நான் இப்போது அதை வழிநடத்துகிறேன். பிரீஸ்ட் கோவிலின் துணைத் தலைவர் பதவி உனக்கு உறுதி. பத்து ஆண்டுகளில் நீ ஒன்பதாவது நிலையை தாண்டினால் உடனே கோவிலின் தலைவராக்குவேன். ஒன்பதாவது நிலையில் புனிதர்களின் கூட்டு குணப்படுத்துதல் நூறு ஆயிரம் உயிர்களை காப்பாற்றும், தெரியுமா? நைட் ஆவதில் என்ன இருக்கிறது? ஹான் கியானின் வார்த்தைகள் அவரை விட்டு விலக வைக்க முடியவில்லை. இவன் ஒளியின் வாரிசு. கூட்டணியில் இதற்கு முன் ஒருபோதும் தோன்றாத உயர்ந்த திறமை. ஹான் கியான் திடீரென அமைதியாகி பக்கத்தில் இருந்து நிகழ்ச்சியை பார்த்தார். லாங் ஹாவோசன் மன்னிப்புடன் பதிலளித்தான், மன்னிக்கவும் பெரியவர் லிங், நான் அதற்கு ஒப்புக்கொள்ள முடியாது. நான் ஒரு நைட் ஆக மட்டுமே இருக்க முடியும். லிங் சியாவோவின் நெற்றியில் நரம்புகள் தெரிந்தன. உரத்த குரலில் கத்தினார், பதினைந்து ஆண்டுகள். பதினைந்து ஆண்டுகளில் உன்னை ஒன்பதாவது நிலைக்கு உயர்த்த முடியும். என் தந்தையிடம் ஈதரியல் இரைச்சல் முறையை பயன்படுத்தச் சொல்வேன். உன் ஆன்மீக ஆற்றலை வேகப்படுத்துவேன். மேலும் மூன்று உயர்ந்த பிரீஸ்ட் ஆன்மீக அடுப்புகளை தருவேன். பதினைந்து ஆண்டுகள் கழித்து உனக்கு முப்பது வயது இருக்கும். பிரீஸ்ட் கோவில் உனக்கு முழு ஆதரவு தந்து கூட்டணியின் தலைவர் பதவிக்கு போட்டியிட வைப்போம். என்ன சொல்கிறாய்?
யிங் சுயிஃபெங்கு அதிருப்தியுடன் குறுக்கிட்டார், போதும் பெரியவர் லிங். இது பயனற்றது. முதலில் இவன் தந்தை யார் என்று கேள். உண்மையில் நாங்கள் உனக்குச் சொல்ல வேண்டியவர்கள் இல்லை. லிங் சியாவோ திகைத்து ஆவலுடன் லாங் ஹாவோசென்னிடம் கேட்டார், உன் தந்தை? லாங் ஹாவோசென் பதிலளித்தான், என் தந்தையின் பெயர் லாங் சிங்யூ. லிங் சியாவோ முற்றிலும் அதிர்ச்சியடைந்தார். அவர் முகம் வெளிரியது. இந்த முறை தன் நெற்றியை வலுவாக அறைந்து, நான் எதை விட வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும். அவள் என் பக்கத்தில் இருந்திருந்தால் ஒருவேளை எங்கள் பிள்ளைக்கும் இப்படியான அற்புத திறமை இருந்திருக்கும். ஹான் கியான் குளிர்ச்சியாக மூக்கை உருமினார். இந்த மனநிலையுடன் அவளை தேடினால் நீ மிகவும் மோசமாக இறப்பாய் என்று உறுதியளிக்கிறேன். லிங் சியாவோ தன்னை கட்டுப்படுத்தி மீண்டும் தீவிரமான மனநிலைக்கு திரும்பினார். நான் எதுவும் சொல்லவில்லை என்று எடுத்துக்கொள். சரி, முக்கிய விஷயத்துக்கு வருவோம். இந்த இரு இளைஞர்களையும் மாயத்தோட்டத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். டெமன்கள் ஒரு மில்லியன் படையுடன் தாக்கி எங்கள் பாதுகாப்பை உடைக்க எல்லாவற்றையும் செய்தார்கள். இதன் முக்கியத்துவம் தெளிவாக தெரிகிறது. மாயத்தோட்டம் ஒரு மந்திர இடம். தெற்கு மலை நகரத்திற்கு வடக்கே அறுபது கிலோமீட்டர் தொலைவில் மாயக்கோவில் என்ற இடத்தில் உள்ளது. மாயக்கோவில் மனித உலகில் ஒரு தேவியின் அரண்மனை என்று கூறப்படுகிறது. இது பரலோகத்தின் சாரத்தை உறிஞ்சிய இடம். மாயக்கோவில் நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை திறக்கப்படும். அதற்குள் நுழைபவர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் அதே நேரம் ஆபத்துகளும் உள்ளன. இங்கு நிறுத்திய லிங் சியாவோ லாங் ஹாவோசனையும் கையேரையும் பார்த்தார். இந்த வாய்ப்பு உங்களைப் போன்ற இளைஞர்களுக்கு மிகவும் முக்கியம். ஏனெனில் மாயத்தோட்டம் பூமியில் மிகவும் மதிப்புமிக்க பொக்கிஷங்களை உருவாக்குகிறது. அவை ஆன்மீக அடுப்புகள். லாங் ஹாவோசென் கையேரின் கையை பிடித்து அவள் உள்ளங்கையில் வார்த்தைகளை எழுதிக் கொண்டிருந்தான். ஆன்மீக அடுப்புகள் பற்றி பேசப்பட்டவுடன் லாங் ஹாவோசெனும் கையேரும் உடனே அதிர்ச்சியடைந்தனர். ஒருவரின் வலிமையை சாதாரண எல்லைகளுக்கு அப்பால் உயர்த்த ஆன்மீக அடுப்புகள் மிகவும் முக்கியம் என்று சொல்லலாம். ஆன்மீக அடுப்புகளை உருவாக்கும் இடத்தை புனித பூமி என்று அழைக்கலாம். லிங் சியாவோ இடைநிறுத்தியபோது லாங் ஹாவோசென் கேட்காமல் இருக்க முடியவில்லை. தாத்தா லிங், மாயத்தோட்டத்தில் ஒவ்வொரு முறையும் எத்தனை ஆன்மீக அடுப்புகள் உருவாகின்றன? லிங் சியாவோ பதிலளித்தார், ஒவ்வொரு முறையும் வேறுபடுகிறது, ஆனால் மொத்த எண்ணிக்கை இருபதுக்கு மேலிருந்ததில்லை. ஒவ்வொரு வகையும் ஒரு முறை மட்டுமே தோன்றும். ஆன்மீக அடுப்பு வலிமையாக இருந்தால் அதற்கான சோதனை மிகவும் கடினமாக இருக்கும். நீங்கள் உள்ளே செல்லும்போது முக்கியமான விஷயம் பேராசைப்படக்கூடாது. இல்லையெனில் சோதனைகளை தாண்டினாலும் தவிர்க்க முடியாத மரணத்தை சந்திப்பீர்கள். ஹான் கியான் குழப்பமடைந்து, நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? சோதனையை தாண்டிய பிறகு ஏன் ஒருவர் இறக்க வேண்டும்? லிங் சியாவோவின் முகத்தில் பணிவான புன்னகை தோன்றியது. என் தந்தை டெமன்களை உள்ளே அனுமதிக்க ஒப்புக்கொண்டதற்கு ஒரு காரணம் இருந்தது.
அவர்கள் தங்கள் நோக்கங்களை அடைய முடியாது என்று எங்களுக்கு அனுபவம் உள்ளது. பெரியவர் ஹான், ஒரு கேள்வி கேட்கிறேன். உன் கண்முன் ஒரு டஜன் ஆன்மீக அடுப்புகள் இருந்தால் நீ என்ன செய்வாய்? ஹான் கியான் தயக்கமின்றி பதிலளித்தார், நிச்சயமாக எடுக்கக்கூடியவற்றை எல்லாம் எடுப்பேன். லிங் சியாவோ பதிலளித்தார், சரி. உண்மையில் மாய கோவிலில் உள்ள ஆன்மீக அடுப்புகளை விருப்பப்படி எடுக்கலாம். நீங்கள் விரும்பிய அளவு எடுக்கலாம். ஆனால் சோதனைகள் அதற்கு பிறகு நடக்கும். அதாவது, நீங்கள் அதிக அளவு ஆன்மீக அடுப்புகளை எடுத்தால் அதற்கு ஏற்ப சோதனைகள் இருக்கும். எடுத்த அடுப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்து சோதனைகளின் கடினம் பல மடங்கு அதிகரிக்கும். இது வெறும் சோதனை இல்லை, மிகவும் பயங்கரமானது. பேராசை கொண்டவர்கள் பயங்கரமான முடிவைச் சந்திப்பார்கள். அவர்களை பார்த்து தொடர்ந்தார். என் தந்தை உங்களுக்கு கொடுத்த இரு பொருட்கள் மாய ரத்தினங்கள், அவை மாயத்தோட்டத்தில் உருவானவை. அவற்றை வைத்திருந்தால் எதிர்கொள்ள முடியாத ஆபத்து வந்தால் உடனே திரும்பி வரலாம். கோவில் நம் மக்களை பாதுகாக்கும். எனவே உள்ளே முயற்சி செய்யுங்கள். உங்களிடம் ஏற்கனவே சில ஆன்மீக அடுப்புகள் இருக்கலாம், ஆனால் மாயத்தோட்டத்தில் உருவாகும் அடுப்புகள் மிக உயர்ந்த தரம் வாய்ந்தவை. மேலும் நமக்கு தெரியாத சில ஆன்மீக அடுப்புகளும் தோன்றும். ஆனால் மிக முக்கியமான விஷயம், முன்பு சொன்னது, சோதனைகள் பயங்கரமானவை என்றாலும் இந்த ஆன்மீக அடுப்புகள் மாயத்தோட்டத்தில் உள்ள பெரிய வாய்ப்பு. இப்போது அவர் குளிர்ச்சியான பார்வை காட்டினார். டெமன் தரப்பில் இருந்து பத்து பேர் உள்ளே சென்றால் ஒருவரோ இருவரோ உயிர் தப்பினால் அதுவே அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம். தெற்கு மலை நகரத்திற்கும் டெமன் தரப்பிற்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தைகள் வேகமாக முன்னேறின. பல சுற்று பேச்சுகளுக்குப் பிறகு இரு தரப்பும் ஒப்பந்தம் செய்தனர். மனிதர்கள் டெமன்களிடம் இருந்து பெற்றவை உயர் அதிகாரிகளுக்கு மட்டுமே தெரியும், ஆனால் அது சாதாரணமானவை இல்லை. நகரத்தின் கடைசி பாதுகாப்பு வெற்றியில் இரு தரப்புக்கும் மிகுந்த சேதம் ஏற்பட்டது. லாங் ஹாவோசனை பொறுத்தவரை கோவில் கூட்டணிக்கும் டெமன் தரப்பிற்கும் இடையே நடந்த பேச்சுகள் பற்றி அவனுக்கு கவலை இல்லை. மாய கோவிலுக்கு நுழைய எத்தனை இடங்கள் ஒதுக்கப்பட்டன என்பதையும் அவன் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கும் கையருக்கும் நுழைய இடம் கிடைத்தது, அது அவனுக்கு போதுமானதாக இருந்தது. அடுத்த மூன்று நாட்களில் லாங் ஹாவோசென் தன் தோழர்களையும் பழக்கமான டெமன் ஹன் ஸ்குவாட்களையும் சந்திக்க பரபரப்பாக இருந்தான். இராணுவ பிரதிநிதிகளின் வருகைகளால் அவன் முற்றிலும் அங்கீகரிக்கப்பட்டான். அவனுக்கு ஐம்பதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் வெகுமதியாக வந்தன. ஆனால் லாங் ஹாவோசெனின் இதயத்தில் இதைவிட முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது. மாயத்தோட்டத்தின் விவரங்களை தெரிந்து கொண்ட பிறகு அவன் உடனே ஒரு தைரியமான முடிவு எடுத்தான். மாயத்தோட்டத்தில் உள்ள பொக்கிஷங்கள் ஆன்மீக அடுப்புகள். யார் அவற்றை விரும்ப மாட்டார்கள்? அவனுடைய முதல் திட்டத்தின்படி லாங் ஹாவோசென் ஹான் கியானிடம் தன் தோழர்களுடன் மாய கோவில் திறக்கும் வரை தனிமையில் பயிற்சி செய்ய விரும்புவதாக கூறினான்.